ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தடைகள் நீங்கி வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் ஏற்பட என்ன பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் வந்து வெற்றி ஏற்படவில்லை என்பவர்களும், வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்பவர்களும், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஏமாற்றி விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி புலம்புபவர்களும், அவர்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கு, அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை பார்ப்பதற்கும் செய்ய வேண்டிய ஒரு வெற்றிலை பரிகாரத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கி ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். பொதுவாகவே சனிக்கிழமை அன்று வந்து அரச மரத்தை நம்ம வழிபாடு செய்யும் பொழுதும் மகாலட்சுமி மற்றும் வந்து மகாவிஷ்ணுவின் அருளை வந்து நம்மளால் பெற முடியும் என்று சொல்லி அன்றைய தினத்துல தான் அரச மரத்தில் இவர்கள் இருவரும் வந்து வீற்றிருக்கிறார்கள் என்றும் வந்து பலவிதமான புராணங்கள் வந்து கூறப்பட்டிருக்கிறது. அதனால் தான் இந்த பரிகாரத்தை நாம் வந்து அரச மரத்தடியில தான் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு வந்து கிழியாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய 3 வெற்றிலைகள் வேண்டும். இந்த ஒரு வெற்றிலையையும் வந்து சுத்தமாக வந்து கழுவி ஈரம் இல்லாமல் வந்து துடைத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து வெற்றிலையில வந்து உள்புறத்தில் வந்து கடுகு எண்ணெயை வந்து தடவுங்கள். பிறகு வந்து 8 மொட்டு உடையாத வந்து கிராம்பை வைத்து அதை வந்து நன்றாக வந்து சுருட்டி நீல நிற துணியால் வந்து கட்டி கொள்ளுங்கள். இப்படி வந்து 3 வெற்றிலைகளையும் வந்து தயார் செய்து கொண்டு அதுக்கு பிறகு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இதை எடுத்து கொண்டு போய் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அரச மரத்தடியில் வைத்துட்டு ஒரு அகல் விளக்கில் வந்து கடுகு எண்ணெய் ஊற்றி நீல நிற திரி போட்டு தீபம் ஏற்றி அரச மரத்தை வந்து 8 முறை வலம் வரணும். இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து 8 வாரங்கள் நீங்கள் வந்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் யார் வந்து உங்களுக்கு வந்து பணம் தராமல் உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்களோ அவங்களிடமிருந்து உங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரியங்களையும் உங்களுக்கு வந்து வெற்றிகள் வந்து உண்டாகும். அதன் மூலம் வந்து பணவரவு ஏற்படும். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை அன்று வந்து காலை 11 மணிக்கு வந்து செய்து விடணும். எளிமையான இந்த பரிகாரத்தை வந்து முழு மனதோடு தொடர்ச்சியாக சனிக்கிழமை தோறும் வந்து செய்தீங்கன்னு சொன்னால், அதாவது 8 வாரங்களுக்கு, அது 8 வாரங்கள் நிறைவடைவதற்குள்ளாகவே வந்து நல்ல முன்னேற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.